நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல PM Kisan பயனாளர்களுக்கு புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள தகுதியான விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த தொகையானது 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகையானது விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு நேரடியாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை அண்மையில் சந்தித்த விவசாயத்துறை நிபுணர்கள் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் தொகையை உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் 2024 மற்றும் 25ஆம் நிதியாண்டுக்கான முழு பட்ஜெட்டை வரக்கூடிய ஜூலை 22ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். அப்பொழுது வரி செலுத்துவோர், பெண்கள் மற்றும் ஒவ்வொரு துறைக்கும் பல சலுகைகளை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டத்தின் கீழ் வழங்கப்படக்கூடிய தொகையையும் உயர்த்தி அறிவிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது PM Kisan திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் நிதி உதவி 6000 ரூபாயிலிருந்து 8000 ரூபாயாக உயர்த்தப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்தின் மூலமாக தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு 2000 ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த 6000 ரூபாய் தொகையை 8000 ரூபாயாக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புகள்ல இருந்து கோரிக்கைகள் எழுந்திருக்கு. இந்நிலையில் வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரின் பொழுது இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.